இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மார்க்கு ஏழாம் அதிகாரம் பதினான்காம் திருவசனம். நான் சொல்வதை அனைவரும் கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று நாம் தூய லூர்து அன்னையின் நாளை சிறப்பிக்கின்றோம். லூர்து அன்னையிடம் உங்கள் வேண்டுதல்களை சமர்ப்பியுங்கள். லூர்து அன்னை நிச்சயம் உங்களுக்காக பரிந்து பேசுவார். என்று பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு நெருக்கமானவர்களின் பிரிவால் வாடும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் போர்வையாய் மூட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, ஆண்டவர் இயேசுவுக்கு நீங்கள் தினமும் நன்றி சொல்லும் போது என்ன நடக்கின்றது? ஆண்டவர் உங்கள் மேல் உள்ள சாத்தானின் அனைத்து கட்டுகளையும் முறித்து போடுவாராம். உங்கள் வாழ்க்கையில் பிசாசு என்னென்ன தடைகளை வைத்திருக்கின்றான்? நோயா, பிரிவா, கடன் தொல்லையா, முன்னேற்றமற்ற நிலையா, திருமணம், குழந்தை பாக்கியம், படிப்பு, வேலை இவற்றில் தேக்கமா, குடும்பத்தில் பணியிடத்தில் நிம்மதியில்லாத நிலையா, எதுவாக இருந்தாலும் அத்தனை சாத்தானின் கட்டுகளையும் இயேசு உங்கள் வாழ்க்கையிலிருந்து நீக்கி போடுவார். தாவீது இதை தவறாமல் செய்தார். ஒவ்வொரு நிமிடமும் தன் முழு ஆத்துமாவில் ஆண்டவரை ஸ்தோத்தரித்துக் கொண்டே இருப்பாராம். நன்றி செலுத்திக் கொண்டும் இருப்பாராம். எப்போதும் தன் ஆன்மாவுடன் பேசிக்கொண்டே இருப்பாராம். என் ஆன்மாவே, நீ ஆண்டவரை போற்று, அவர் செய்த சகல நன்மைகளையும் மறவாதே என்று தன் ஆன்மாவிடம் சொல்லிக்கொண்டே இருப்பாராம் தாவீது. அவர் செய்த சகல நன்மைகளையும் தாவீது ஒரு நாளும் மறக்கவே இல்லை. அதனால்தான் தாவீது தன் வாழ்நாளெல்லாம் ஆசிர்வாதமாயிருந்தார். சாதாரண ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த சிறுவன்தான் தாவீது. அவனைத்தான் பெரிய அரசனாக உயர்த்தினார் ஆண்டவர். நீங்களும் உங்கள் ஆன்மாவிடம் பேசுங்கள். இயேசு உங்களுக்கு செய்த நன்மையை நினைத்து என் ஆன்மாவே நீ நன்றி கூறு என்று உங்கள் ஆன்மாவோடு என்று பேசுங்கள் நண்பர்களே. சரி, இன்றைய முதல் வாசகம் என்ன கூறுகிறது? ஆண்டவரால் சாலமோன் அடைந்திருந்த புகழை பற்றி சேபா நாட்டு அரசி கேள்வியுற்று பேச்சற்று போனாளாம். சாலமோனின் புகழின் அடிப்படை என்ன? சாலமோனின் செல்வமா? அவன் கட்டிய பெரிய அரண்மனையா? இல்லை நண்பர்களே, சாலமோனுக்கு கடவுள் அளித்த ஞானமே அதற்கு காரணம். உண்மையான இறை ஞானம் எல்லைகளை தாண்டி பிற நாட்டு அரசர்களையும் கூட ஈர்த்தது. கடவுளின் ஆசிர்வாதம் ஒருவரின் வாழ்வில் வெளிப்படும் போது அது மிக பெரிதாயிருக்கும். நீங்களும் நல்ல மனிதர்களாய் தாழ்மையுள்ள விட்டு கொடுக்கின்ற வாழ்க்கையை வாழ்ந்தால் உங்களையும் ஆண்டவர் சாலமோனை ஆசிர்வதித்ததைப் போல ஆசிர்வதிப்பார். கடவுள் தரும் ஞானம் பேசத் தொடங்கினால் உலகமே அதை காண உங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்கும். நான் சொல்வது எதுவும் எக்ஸாஜுரேஷன் கிடையாது நண்பர்களே. இது சாலமோனின் வாழ்வில் நடந்தது. அவரை காண எல்லா நாட்டு அரசர்களும் அவர் நாட்டு வாயிலில் வந்து நின்றார்கள் அல்லவா? ஆம், சரி. இன்றைய நற்செய்தி என்ன கூறுகிறது? நம் வாயிற்குள் போகும், அதாவது நாம் சாப்பிடும் எந்த உணவும் நம்மை தீட்டுப்படுத்தவே படுத்தாதாம். மாறாக நாம் பேசும் வார்த்தைகள் நம் உள்ளத்தில் தோன்றி கொஞ்சம் கூட நாம் யோசிக்காமல் கோபத்தால், பொறாமையால், பொறுமையற்ற நிலையால் பிறரை பேசுகின்றோமே, ஏசுகின்றோமே, தேவையற்ற கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்துகின்றோமே, பிள்ளைகள் பார்க்கின்றார்கள், மற்றவர்கள் பார்க்கின்றார்கள் என்ற எண்ணம் கூட இல்லாமல் கணவனை, மனைவியை, பிள்ளைகளை, உறவுகளை பேசுகின்றோமே, அந்த வார்த்தைகள் அதுதான் நம்மை தீட்டுப்படுத்துமாம், பாவியாக்குமாம் என்கிறார் இயேசு இன்றைய நற்செய்தியில். உண்மையான தூய்மை உணவில் அல்ல, மனிதரின் உள்ளத்தில் இருந்து எழும் தீய எண்ணங்களும் செயல்களும் நம் உண்மையான தூய்மையை பாதிக்கின்றது, அசுத்தமாக்குகின்றது. உணவு வயிற்றுக்குள் சென்று பின் செரித்து விடுகின்றது. ஆனால் நம் எண்ணங்கள் உள்ளத்தில் தோன்றுகிறது. எதனால் தோன்றுகிறது? பொறாமையால், காழ்ப்புணர்ச்சியால், வெறுப்பால் தோன்றி வாய் வழியாக வெளியே வந்து பிறர் மனதை காயப்படுத்துகின்றது. இதை மட்டும் செய்யாதீர்கள் நண்பர்களே. கொஞ்சம் பொறுமையாயிருங்கள். கஷ்டம்தான். நம்மை வெறுப்பவர்களை, நம்மை தரைமட்டம் தாழ்த்தி நடத்துபவர்களை பொறுமையுடன் கையாளுவது என்பது கஷ்டம்தான். ஆனால் அதற்காக இயேசுவிடம் ஜெபியுங்கள், உங்களுக்கு உதவுவார். இந்த பொறுமையை மட்டும் நீங்கள் கடைபிடித்து விட்டால் தீய எண்ணங்கள், கெட்ட வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து வராது. நீங்கள் ஆசிர்வாதங்களை பெறுவீர்கள். உடல் சுகமும் நன்றாயிருக்கும்.
நாம் கோபப்பட்டால் முதலில் பாதிக்கப்படுவது எது தெரியுமா? நம்முடைய உடம்புதான். தேவையில்லாமல் நமக்கு பிபி, டென்ஷன், கொலஸ்ட்ரால், ஸ்ட்ரெஸ் இதுதான் வருகின்றது. இது நமக்கு தேவையில்லை. கோபமும் நமக்கு தேவையில்லை. சற்றே சிந்திப்போம். இன்றைய திருப்பாடல் வழி செபிக்கலாமா? உன் வழியை ஆண்டவரிடம் ஒப்படைத்துவிடு, அவரையே நம்பியிரு. ஆம் இயேசுவே, இந்த நாளில் என் வழிகள், என் சிந்தனைகள், என் செயல்கள் அனைத்தையும் உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். நீரே என்னை நடத்தும். அவரே உன் சார்பில் செயலாற்றுவார். ஆம் இயேசுவே, என் சார்பாக நீர் என் வாழ்வில், என் வேலையில் செயலாற்றும் இயேசுவே. உன் நேர்மையை கதிரொளி போலும் உன் நியாயத்தை பண்பகல் போலும் அவர் விளங்கச் செய்வார். ஆம் இயேசுவே, என் நேர்மையை கண்ணோக்கி பாரும், அதை பட்ட பகலைப் போல விளங்கச் செய்யும். நேர்மையாளரின் நா நீதி நெறியை எடுத்துரைக்கும் என்று சொன்னீரே. எப்போதும் நான் நேர்மையுடன் வாழ்ந்து நீதியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து நல்லவற்றை பேச எனக்கு துணை செய்யும். கடவுளின் திருச்சட்டம் எங்கள் தலைமேல், எங்கள் எண்ணம் மேல் எப்போதும் இருக்கட்டும். எங்கள் உள்ளத்தில் தீய எண்ணங்கள் பிறக்காதவாறு, பிறரை கஷ்டப்படுத்தாதவாறு எங்களை காத்துக்கொள்ளும். நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடம் இருந்து வருகின்றது என்று கூறினீரே. எங்களுடைய மீட்பு, எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய வளம், எங்களுடைய உடல் சுகம் உம் கைகளிலிருந்து எங்களுக்கு வரட்டும். நெருக்கடியான நேரத்தில் அவர்களுக்கு வலிமை தருவேன் என்று கூறினீரே ஆண்டவரே. எங்களுடைய நெருக்கத்தின் நாட்களில் எங்களுக்கு உடல் உள்ள வலிமையை தந்து காத்து நடத்துமாறு இந்நாளிலே உமது நாமத்தால் ஜெபிக்கின்றோம். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.